எங்க போறீங்க?
சந்தைக்கு.
நானும் வரட்டுமா?
ஆ, பச்சை மண்ணுப்பா நீ. சந்தைக்கு போற அண்ணன் வரும்போது சண்டையோட வந்தாலும் வருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது ரத்த பூமின்னு புரிஞ்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுயன். நாங்கள் வந்து இன்றைக்கு என்னதை பற்றி பார்க்க போகிறோம்டா, என்னதை பற்றி பாருங்கள், கண்டென்ட்டே மறந்து போச்சு.
கறித்தூள் பற்றி.
ஆ வீட்டில் வந்து கறித்தூள் வந்து எப்படி தயாரிக்கிறேன்னு பார்க்க போகிறோம். அதை தயாரிக்கிறதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். வீடியோ வந்து கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணா பாருங்கள், அப்போ தான் தெளிவாக உங்களுக்கு விளங்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமா?
போகலாம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கறித்தூள் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? ஆ சொல்லுங்கள்.
இது செத்தல் மிளகாய் அரை கிலோ மிளகாய் எடுத்துருக்கிறேன்.
ஓகே, மற்றது?
மல்லி வந்து அரை கிலோ.
ஓகே, செத்தல் மிளகாய் என்ன முழுசாக இருக்கா அப்படி வெட்டி இருக்கா?
செத்தல் மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி அதில் காம்பை வந்து அகற்றி இருக்கிறேன்.
ஓகே.
இது வந்து பெருஞ்சீரகம் நூறு கிராம்.
ஓகே.
மிளகு வந்து ஐம்பது கிராம்.
ஓகே, ஐம்பது ரூபா மிளகு.
வெந்தயம் இருபத்தஞ்சு கிராம்.
ம் ஓகே.
உள்ளி வந்து இவ்வளோ ஒரு எடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஓகே.
மஞ்சள் கட்டி ரெண்டு கட்டி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கு.
ஓகே.
நச்சீரகம் இருபத்தஞ்சு கிராம்.
ஓகே.
இது வந்து கட் பண்ணின மிளகாயின் விதை வந்து அதை புரிம்பா எடுத்து வச்சிருக்கு. அதை கடைசியா வந்து சூடாகி போட்டு அதுக்கு போட.
ஓகே.
இது வந்து கருவேப்பிலை தேவையான அளவு.
ஓகே, இவ்வளோதான் தேவையான பொருட்கள் என்ன?
ம் கருத்தூள் செய்வதற்கு இவ்வளோதான் தேவையான பொருட்கள்.
ஓகே ஓகே, தேவையான பொருட்கள் வந்து இவ்வளோ தான். நீ வந்து இதை வந்து எப்படி வந்து செய்கிறேன்னு பார்ப்போமா? சரி, ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்ய போகிறோன்னு பார்ப்போமா?
மல்லிகை மிளகை வந்து மிக்ஸ் பண்ணுவோம். பிறகு இந்த மஞ்சள் வெட்டி வச்சுக்கிற மஞ்சள் கட்டியை எடுத்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை வந்து பற்ற வச்சு தாச்சட்டியை வைப்போம். தாச்சட்டி வந்து கொஞ்சம் சூடு வரட்டும்.
இப்போ வந்து தாஜி சட்டி வந்து சூடாயிட்டு அடுத்து வந்து எதை மிக்ஸ் பண்ண போகிறீங்க?
அது மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன் மல்லி, மிளகு, மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு சேர்த்து வறுப்போம்.
போட போகிறோம். ஓகே, அதுதான் ஃபஸ்ட்டாக வறுக்கணும் என்ன?
ம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மல்லி மிளகு நல்லா வறுக்கணும். இது மல்லி வந்து நல்லா முறு முரண்டு வறுபட்டுட்டுது. இனி நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற உள்ளியை போடுவோம். அதுக்கப்புறமா தேவையான அளவு கருவேப்பிலையை வந்து போடுவோம். போட்டு இதை வந்து நல்லா வறுப்போம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற மிளகாயை போடுவோம். மிளகாயை போட்டு நல்லா வறுப்போம். மிளகாய் வந்து நல்லா மொறு முரண்டு வர்றதுக்கு ஒரு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். கணக்கு தேவையில்லை, ஒரு சொட்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயா?
மிளகாய் வந்து நல்லா மொறு முரண்டு நல்லா இருக்கும். இப்போ மிளகாய் வந்து நல்லா மொறு முரண்டு வறுபட்டுட்டு இதை வந்து இறக்கிட்டு மிச்ச பொருட்களை வறுத்து போட்டு சேர்த்து விடுவோம். அடுத்ததாக பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா வறுப்போம். நல்லா வறுபட்டுட்டு இதை வந்து வறுத்து வச்சிருக்கிற மிளகாய் மல்லியோட சேர்ப்போம். அடுத்ததாக நச்சீரகத்தை போட்டு வறுப்போம். நச்சீரகம் வறுபட்டுட்டு இனி அதை வந்து அதோட மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுத்தது வெந்தயத்தை போட்டு வறுப்போம். வெந்தயம் வறுபட்டுட்டு மிளகாயோட மிக்ஸ் பண்ணுவோம். கடைசியாக மிளகாயிலிருந்து எடுத்து வச்ச விதையை நாங்கள் வறுத்துட்டு மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா வறுபட்டுட்டு இனி இதை எடுத்து மிக்ஸ் பண்ணுவோம். எல்லா பொருட்களும் வறுத்து முடிஞ்சுது. இனி எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சா சுவையான கருத்து ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சுவையான கருத்தூள் வந்து தயாராகிட்டு பாருங்கள். ஓகே, இனி வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சா சுவையான கருத்தூள் ரெடி. இப்போ வந்து நாங்கள் மிக்சியில் அடிக்கிறோம் அப்படின்னு பார்ப்போம். மிக்சி எடுத்துன்னு வாங்கம்மா.
மிக்சியில்.
ஓ, எங்கள்கிட்ட வந்து மிக்சி இல்லை. ஸோ இதை வந்து நாளைக்கு மில்லாம் திரிக்க போகிறோம். மில்லை திரிச்சு போட்டு எப்படி தூள் வந்திருக்குன்னு காட்டுறேன். இதை நீங்கள் இதே மாதிரி கருத்தூள்களை வந்து நீங்களும் வீட்டில் தயார் செய்து கொள்ளலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீட்டில் தயாரிக்கிற கருத்தூள் வந்து ரெடி ஆகிட்டு மில்லில் வந்து திரிச்சுன்னு வந்தாச்சு. பாருங்கள், கருத்தூள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஓகேவே நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் கறித்தூளை வந்து வீட்டில் தயாரிங்க, நல்லா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடே, இத பாத்துக்கு நீ சும்மாவா நிக்கிறது? நிக்கலாமா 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 நிக்கலாமா? விடாத விடாத.